Hey hi hello gamers, welcome to AnimeXGaming. Okay guys, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா my hero academy episode ten தான் பார்க்க போகிறோம். ஸோ கொஞ்சம் எபிசோட் போகிற டைம் டிலே ஆயிடுச்சு, பட் இதை மன்னிச்சுக்கோங்க. ஸோ அடுத்த எபிசோட் வந்து கரெக்டாக போடுறேன். அண்ட் நீங்கள் நான் சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அண்ட் மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு அப்டேட்டாக உங்களுக்கு மேலே இமீடியட்டாக மெசேஜாக வரும். ஸோ என்னடா my hero academy இன்னும் ஒரு எபிசோட் தான் இருக்க முடிய போதா நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம சேனலில் நம்ம my hero academy Vigilantes season one வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்ருக்கோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சீசன் டூ வந்து பார்த்தீங்கன்னா ஜான், அதாவது அடுத்த மாதம் ரிலீஸ் பண்ணுறதா இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு புது அனிம் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக விஜிலாண்டிஸ் பார்க்கலாம். ஸோ நான் அடுத்த அனிம் போட ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ நானும் டப் பண்ணி போட ட்ரை பண்ணுறேன். ஸோ அதனால் நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்ம சேனலில் அனிம் வீடியோஸ் மட்டும் இல்லை, கேம் வீடியோஸும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்ருக்கோம். ஸோ அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அண்ட் இது வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ my hero அகாடமியில் எனக்கு ஏகப்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஏகப்பட்ட வாட்ச் ஹவர்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஸோ அதுக்காக நான் உங்களுக்காக அதுக்காக நான் வந்து உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோவோட ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரிசனில் இருக்கிறாங்க. அதாவது சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா உதவி உதவி இருக்காங்க. ஸோ அந்த எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காமிக்கிறாங்க. ஸோ அவங்களெல்லாம் காமிச்சிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெயிலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிலீஸ் பண்ண கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களெல்லாம் ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்போ வந்து ஹாக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரிசனர் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பேசிகிட்டு இருக்கான். ஸோ இவ பேர் வந்து லே லேடி நங்கல்னு சொல்லுவாங்க. ஸோ இவ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை மிதோரியாவை ஸ்னைப் பண்ணி ஹண்ட் பண்ணுறதுக்காக இவளை ட்ரைன் பண்ணி அமைச்சிருப்பான் இவன் நம்ம ஆல் ஃபார் ஒன். ஸோ அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சிட்டு நீ ஏன் ரிலீஸ் ஆகலை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதாவது அவன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் ரிலீஸ் ஆகட்டும், ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் இங்கே இருந்துட்டு போகலான்ட்டு இருக்கேன். ஏன்னா மிதோரியா உருவாக்கின வேர்ல்டு, அதாவது மிதோரியா தானே இந்த ஃபைட்டை வந்து வின் பண்ணால். ஸோ இதுக்கப்புறம் இந்த வேர்ல்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதை பார்த்ததுக்கப்புறம் நான் வந்து வெளியே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஸோ அது முடிச்சதுக்கப்புறம் சில பப்ளிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ரியாக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ என்னோடய வீடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபைட்னால அழிஞ்சிருச்சு, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அழிஞ்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரோட கருத்தும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஸோ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இருக்காங்க. சில பேர் என்ன தான் ஃபைட் முடிஞ்சாலும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் இறந்துட்டாங்க, என்னோடய வீடு இந்த மாதிரி இடிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. அண்ட் இது பார் ஓனர், அதாவது இந்த இந்த பாரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிகாரக்கி நம்ம ஸ்பின்னர் எல்லோரும் உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான பீப்புள்ஸ் மாதிரி தான் இருந்தாங்க, பட் இப்படி பண்ணுவாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ட்டு இந்த பார் பார் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கான். இதெல்லாம் ஒரு சைடு போக இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா ரீபில்ட் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டே இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம மிதோரியா வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் நம்ம ஸ்பின்னரை பார்க்க வந்திருக்கோம். ஸோ எதுக்காகன்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். நம்ம ஸ்பின்னர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிகாரைக்கு கடைசியாக ஒரு வார்த்தையை வந்து சொல்ல சொல்லியிருப்பான். ஸோ அதை சொல்கிறதுக்காக நம்ம மிதோரியா ஸ்பின்னரை பார்க்க வந்திருப்பான். ஸோ ஸ்பின்னரை கூட்டிகிட்டு வராங்க. ஸோ ஸ்பின்னர் வந்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஒரு நோம்போவாக க மாறுறதுக்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருப்பான். ஸோ பட் அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் நோமோ ஆக மாட்டான். ஸோ அவனை ஃபுல்லாக அவன் நோமோவாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சயின்டிஸ்ட்டாக அந்த ஹீரோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவனை ஸ்டாப் பண்ணி அவனை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடுவாங்க. ஸோ அதனால் ஸ்பின்னர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கண்ட்ரோலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பான். பட் அவனால் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நோமோவாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் ஆக முடியும். பட் ஃபுல் நோமோவாக ட்ரான்ஸ்ஃபர் ஆக முடியாது. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நீ என்ன இங்கே வந்திருக்க, என்ன கலாய்க்கிறதுக்காக இங்கே வந்திருக்கியா, நாங்கள் தோத்துறோம்னு இண்டிகேட் பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்கியா அப்படின்னு நம்ம மிதரையை பார்த்து கத்த ஆரம்பிக்கிறான். ஸோ பட் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிதரை எதுவுமே கண்டுக்காமல் அவன் அவன் அமைதியாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான், உங்ககிட்ட சிகாராக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்ல சொன்னான். அவன் வந்து கடைசி வரைக்கும் டிஸ்ட்ராய் பண்ணதுக்காக டிஸ்ட்ராய் பண்ணுறது தான் அவனோட வேலையாகவே வச்சுருந்தான். ஸோ அவன் கடைசி வரைக்கும் டிஸ்ட்ராய் பண்ணான் அன்டில் the very end. அவன் சிகாராக்கி தொமுரா வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணான் கடைசி வரைக்கும் டிஸ்ட்ராய் பண்ணுறதுக்காக அப்படின்னு சொல்கிறான். சரி இதையும் என்கிட்ட சொல்கிற அப்படின்னு கேட்டதுக்கு உங்ககிட்ட மட்டும்தான் சொல்ல சொன்னான் அப்படின்னு கேட்க, ஸோ நம்ம ஸ்பின்னர் வந்து கேட்குறான், வேறு யார்கிட்டையும் சொல்ல சொல்லலையா, டாபி கிட்ட சொல்ல சொல்லலையா? டாபிங்கிறது உங்களுக்கு தெரியும் யாருன்னு. ஸோ டாபிங்கிறது சோட்டோட அவங்க அண்ணன். டாபி கிட்ட சொல்லலையா, காம்ப்ரெஸ் கிட்ட சொல்லலையா, வேறு யார்கிட்டயுமே சொல்லலையா அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் வேறு யார்கிட்டயுமே சொல்லலை, சிகாராக்கி உங்ககிட்ட மட்டும்தான் இந்த ஒரு விஷயத்த சொல்ல சொன்னான் அப்படின்னு நம்ம மிதரியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பின்னரை பார்த்து சொல்கிறான். ஸோ அந்த இடத்துல நம்ம ஸ்பின்னர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எமோஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா எமோஷ்னல் ஆகுறான். எமோஷ்னல் ஆனதுக்கப்புறமேட்டு வந்து சொல்கிறான், அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வெளிச்சத்தையே கொடுத்தான். ஸோ அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அழிக்கலாம் அப்படின்னு சொன்னான், let's destroy every thing அப்படின்னு அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னான். நான் வந்து பார்த்தீங்கன்னா அவன் தான் என்னோடய ஸ்போக்ஸ்மேன், அவன் தான் எனக்கு மோட்டிவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கன்வெர்ட் ஆகுறான். லைக் அவன் நோபோவாக கன்வெர்ட் ஆகுறான் அவன் பேசிட்டு. பட் மிதோரியா வந்து பார்த்தீங்கன்னா அதை டாக்டர்ஸ் அவனை ஸ்டாப் பண்ணலான்னு பார்க்குறப்ப மிதோரியா வந்து பார்த்தீங்கன்னா கை போட்டு ஸ்டாப் பண்ணிடுறான், நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க அப்படின்ட்டு அவன் பண்ணுறதை பண்ணட்டும் அப்படின்ட்டு அவனும் நோபோவாக கன்வெர்ட் ஆகி நம்ம மிதோரியாவை பிடிச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிக்கிறான். ஸோ இப்போ இவன் பேசிட்டு இருக்கவே டிவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா டிபேட் போயிட்டுருக்கு சிக சிகாராக்கி தோமுராவை பற்றி. ஸோ அவனோட பேக்ரவுண்டை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும், அவன் எதுக்காக மக்களை அழிக்கணும்னு தெரி போகிறான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு நம்ம டிவியில் நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ்லாம் பேச, இந்த சைடு நம்ம ஸ்பின்னர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வீடியோ கேம்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும், சிகாராக்கியும் அதே மாதிரி தான், சிகாராக்கிக்கும் வீடியோ கேம்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஈவன் சொல்ல போனால் நானும் அவனும் ஏகப்பட்ட சேம் சிமிலராக வந்து பார்த்தீங்கன்னா விளாண்டுருக்கோம். ஸோ அவனை அவன் தான் என்னோட வெளிச்சமாகவே இருந்தான். நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய சின்ன வயசில் உள்ளேயே தான் நான் அடைஞ்சு கிடந்தேன் அடைஞ்சு கிடந்து என்னோடய வீடியோ கேம்ஸே தான் நான் விளாண்டுருப்பேன். பட் என்னை நான் எப்போ வெளியே வந்தனோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு உதவுனதே சிகாராக்கி தான் அப்படின்னு அவன் சொல்கிறதுக்கு அவன் சொல்ல நம்ம சி நம்ம தோ இல்லை சாரி நம்ம மிதோரியாவும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான், ஆமாம் சிகாராக்கிக்கு உங்களோட ஹீரோவாக இருக்கணும்னு ஆசை, அதாவது வில்லன்ஸோட ஹீரோவாக இருக்கணும்னு ஆசைன்னு அப்படின்னு கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பின்னருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழுக ஆரம்பிச்சிடுறான். ஸோ பாஸ்டெல்லாம் ஞாபகத்துக்கு வருது நம்ம ஸ்பின்னருக்கு அவன் சி சிகாராக்கியை மீட் பண்ணது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்பின்னர் தான் மீட் பண்ணுவான். ஸோ சிகாராக்கியும் ஸ்பின்னரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ ஈவன் சொல்ல போனால் சிகாராக்கிக்கு இருக்க ஒரே ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு, அது ஒரே ஒரு உண்மையான ஃப்ரெண்டுன்னா அது ஸ்பின்னர் மட்டும்தான். ஏன்னா ஆல் ஃபார் ஒன்னுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிகாராக்கி ஒரு வெசலாக தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பான். மிதோரியாவும் வந்து பார்த்தீங்கன்னா சிகாராக்கியை காப்பாற்றணும்னு தான் பார்ப்பானே தவிர ஒரு ஃப்ரெண்டாக இருக்கணும்னு பார்க்க மாட்டான். பட் ஸ்பின்னர் தான் அவனுக்கு உண்மையான ஃப்ரெண்ட். இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு நம்ம மிதோரியா வந்து பார்த்தீங்கன்னா நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்பான். அதுக்கு நம்ம ஸ்பின்னர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவான், நீங்கள் ஹீரோஸ் ஃபைட் பண்ணிகிட்டே தானே இருக்க போகிறீங்க அப்படின்னு கேட்க அவன் ஆமாம் அப்படின்னு சொல்ல நம்ம ஸ்பின்னர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான், நான் ஒரு புக்கை எழுத போகிறேன், the fear of அதாவது சிகாராக்கி த சிம்பிள் ஆஃப் ஃபியர் அப்படின்னு ஒரு புக்கை எழுத போகிறேன். ஏன்னா இந்த மக்கள் சிகாராக்கியை பற்றி மறக்கக்கூடாது, ஹீரோஸான நீங்களும் சிகாராக்கியை பற்றி மறக்கக்கூடாது, அதுக்காகவே நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புக்கை எழுத போகிறேன் அப்படின்னு நம்ம ஸ்பின்னர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல, நம்ம மிதோரி அதுக்கு ரிப்ளை பண்ணுறோம். கண்டிப்பாக நாங்கள் மறக்க மாட்டோம், அதுவும் நாங்கள் கண்டிப்பாக ஃபைட் பண்ணிட்டு தான் இருப்போம், கண்டிப்பாக சிகாராக்கியை நாங்கள் மறக்க மாட்டோம். அண்ட் நீ எழுத போகிற புக் ஒரு காமிக் புக்காக இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுவான். பட் அது ஸ்பின்னர் காது குழுவாது. ஸோ ஸ்பின்னர் கேட்பா என்ன சொன்ன அப்படின்னு, don't worry நான் ஒன்றும் சொல்லலை, அது மறந்துடு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா மிதோரி அந்த இடத்த விட்டு போயிடுவான். பட் அது ஸ்பின்னர் காது கேட்டிருக்கும், கரெக்டு தான். ஸோ காமிக் புக் எழுதுனா தான் மக்களுக்கு கன்வே பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் மக்களும் நிறையா பேர் வாங்கி விரும்பி படிப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நான் வந்து பார்த்தீங்கன்னா சிகாராக்கியை பற்றி ஒரு புக் எழுத போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்பின்னர் வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஸ்பின்னர் சாப்டரை மூடிடுவாங்க. இந்த சைடு அப்படியே திரும்பி பார்க்குறான். ஹாஸ்பிட்டல் விட்டு வந்தவொடனே நம்ம my hero அகாடமியோட நம்ம ஆல்ஃபா ஆல்மைட்டு அண்ட் அவனோட செக்யூரிட்டி கார்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க, போலீஸ்லாம் இருக்காங்க. ஸோ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா எரிச்சான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எரிச்சானை கொடுமைப்படுத்திருப்பான் ஒருத்தன். எரிச்சான் வந்து சின்னதாக இருக்கிறப்ப, அதாவது நீங்கள் அந்த படம் பார்த்துருப்பீங்க, இவனும் லீக் ஆஃப் வில்லனாக தான் இருந்திருப்பான். ஸோ எரிச்சானை பிடிச்சிட்டு போகிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ஃபாரோட பிளானாகவே இருக்கும். ஸோ அதுலேருந்து எரிச்சானை காப்பாற்றிட்டு அந்த விஷயத்தை பற்றி பேசிட்டு வருவாங்க. அண்ட் இவங்க ஸ்கூலுக்கு ரீச் ஆனோடனே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிடுவாங்க. ஸோ இது செகண்ட் இயருக்கு போடுவாங்க. ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ணோடனே நம்ம ஹீரோஸ்லாம் ஃபைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு எல்லா ஹீரோஸையும் துரத்தி பிடிச்சி ஆட்டோகிராஃபை அது இது நீங்கள் அப்படி ஃபைட் பண்ணுங்க இப்படி ஃபைட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம கச்சானையும் நம்ம சோட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா துரத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம இக்னியம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவான், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே படிக்க வந்திருக்கீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இவங்களும் இப்போ தான் ஃபைட்லேருந்து ரிக்கவர் ஆகி வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது இவங்களும் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் தான், இந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம கச்சான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா திட்டு, அவங்களாம் ஹாலில் வந்து ஓடிட்டு இருக்காங்க, நீ தானே பிரசிடென்ட்டு, நல்லா திட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான். ஏன்னா நம்ம க கச்சானுக்கு வந்து தெரியும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிளாஸில் யார் ஹாலில் ஓடினாலும் நம்ம இக்னியம் வந்து பார்த்தீங்கன்னா திட்டுவான். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டு இருக்கான். இந்த மாதிரி இக்னியமும் ஸ்கோல்ட் பண்ணிகிட்டு இருக்கான். இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கப்ப வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. அதாவது கச்சானுக்கு நிறையா கேர்ள்ஸ் ஃபேன்ஸ்லாம் வந்துட்டாங்க போல் அப்படின்னு பார்க்க நம்ம மிதரியா சொல்கிறான், ஆமாம் கச்சானுக்கு கச்சான் வந்து கச்சானுக்கும் பொண்ணுங்களுக்கும் கொஞ்சம் ஆகாது, ஏன்னா அவங்க பொண்ணுங்க கூட பேசினதே இல்லை அப்படின்னு அவன் சொல்கிறப்ப இந்த சைடு இவனுங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஆமாம் ஆமாம் அவனுங்களுக்கு நிறையா கேர்ள் ஃப்ரெண்ட் வந்துட்டானுங்க, அவங்களுக்கு மட்டும் என்ன கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நாங்களும் தானே ஃபைட் போட்டோம், எங்களுக்கு யாருமே வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு இவங்க ரெண்டு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி காண்டில் இருக்கானுங்க. இதெல்லாம் போயிட்டு இருக்கப்ப அந்த ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் இருந்து ஒருத்தன் நம்ம மிதரியாவை பார்த்து, மிதரியா நீங்களும் ரொம்ப நல்லா சைட் நல்லா ஃபைட் போட்டிங்க, நாங்கள் உங்களுக்கு நன்றி சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மிதரியாவை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மிதரியாவும் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ நம்ம மிதரைக்கு ஏதோ ஒரு சென்சேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆகுது. ஏன்னா அது என்ன அப்படிங்கிறத நான் கிளைமேக்ஸில் சொல்கிறேன். இது போயிட்டுருக்கப்ப இவனுக்கு ரெண்டு பேரும் கச்சான் பிடிச்சிட்டு, கச்சான் நீ என்னடா நீ மட்டும் எல்லாம் கேர்ள்ஸ் ஃபேனையும் எடுத்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேச ஆரம்பிக்கிறானுங்க. ஸோ இதெல்லாம் போயிட்டுருக்கு. இந்த சைடு ஒரு ஒரு அக்கா வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கிறாங்க. முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸ் நம்ம ஐசாவா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் கிளாஸை வந்து கிளாஸ் டூ ஏவை வந்து பார்த்தீங்கன்னா இன் இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக கேட்டுகிட்டே இருக்காங்க போல். நம்ம ஐசாவா கிட்ட நம்ம எக்கோ வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறான். பட் ஐசாவா வந்து அதெல்லாம் முடியாது, இவங்களே இப்போ தான் ஃபைட் பண்ணி வந்திருக்காங்க, இன்டர்வியூலாம் எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஸோ அதெல்லாம் போக இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஒன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் பண்ணணும்னு சொல்ல முடியாது, எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரீஒர்க்கில் ஈடுபடுறாங்க. ஏன்னா இப்போ தான் ஃபைட் முடிஞ்சிருக்கு. ஸோ அதனால் அவங்க கிளாஸஸ்லாம் தள்ளி வைக்கப்படுது. ஸோ ரீஒர்க்ஸ் நடக்குது. நடந்துட்டு இருக்கப்பவே நிறைய சிவிலிஸ் சிவிலியன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சாப்பாடு கொண்டு வராங்க. அண்ட் அதே மாதிரி நம்ம கச்சான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிங்கை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறான். ஸ்டிங்கை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சின்ன எலி மாதிரி இருக்கான். பட் வந்து பார்த்தீங்கன்னா ஹீல் ஆகிட்டு தான் இருக்கேன். அவன் எனக்கு பார்த்தியா கையெல்லாம் முளைச்சிருச்சு அப்படின்னு நம்ம கச்சானை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான். இவன் கூடிய சீக்கிரம் ஹீல் ஆயிடுவான் போல். ஸோ அந்த மாதிரி போல் ஹீல் ஆகிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அண்ட் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் நடந்துட்டுருக்கு. சிவிலியன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் வந்து இவங்களுக்கு சாப்பாடு கொண்டு வராங்க. சாப்பாடு கொண்டு வந்துட்டு நன்றிகளை வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. நம்ம ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாட்டெல்லாம் வந்து சந்தோஷமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிறாங்க. ஸோ இது போயிட்டுருக்கப்பவே இந்த சைடும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக ஜாயின் பண்ண ஜூனியர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடுறாங்க. ஸோ ஜூனியர்ஸ் நியாயமாக பார்த்தா ஜூனியர்ஸ் வரக்கூடாது, அவங்க கிளாஸில் தான் இருக்கணும். பட் ஜூனியர்ஸ் வந்து ரொம்ப அவங்க கிளாஸ் டீச்சரை இன்சிஸ்ட் பண்ணனால அவங்க கிளாஸ் டீச்சர்னால ஒன்றும் பண்ண முடியாமல் அவங்கள இங்கே கொண்டு வந்துடுறாங்க. ஸோ எதுக்கு வந்திருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம நம்ம கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட மன்னிப்பு கேட்டுட்டு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜூனியர் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து கன்வே பண்ணுறாங்க. நம்ம நம்ம கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சந்தோஷப்படுறாங்க, பரவாயில்ல அப்படின்ட்டு. பட் சிவிலியன்ஸ் வந்து ஐயோ நாங்கள் கம்மியாக தான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு சொல்ல நம்ம ஜூனியர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நாங்கள் ஆல்ரெடி சாப்பிட்டு வந்துட்டோம், நாங்கள் இங்கே வந்து சாரி கேட்கவும் அதாவது அப்பாலஜைஸ் பண்ணவும் அண்ட் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணவும் தான் வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கப்ப நம்ம உராராக்கா வந்து பார்த்தீங்கன்னா சொல் நினைக்கிறான் திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டு வருது அப்படின்னு நினைக்கிறான். நினச்சதுக்கப்புறமே அவள் வந்து ரைஸ் பால் எடுக்க போகிறான். மிதோரியா உனக்கு என்ன ரைஸ் பால் வேணும் அப்படின்னு கேட்க அவன் மிதோரியா வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் ஃபீல்டு ரைஸ் பால் அப்படின்னு சொல்கிறான். ஸோ அதை எடுத்து சாப்பிட்றான் நம்ம உராரா. பட் நம்ம உராராக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கில்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதை நம்ம மிதோரியா பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இந்த சீன் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம உராராக்கா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவளோட க்ளோஸ் ஃப்ரெண்டான அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் அனுப்பிச்சிட்றா. என்ன மெசேஜ்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போக போகிறேன், இன்னும் கொஞ்சம் நாளைக்கு வர மாட்டேன், எனக்கு யாரும் எந்த மெசேஜும் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் பண்ணிடுறா. பட் நம்ம உராராக்கோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் மெசேஜ் பண்ணியும் எந்த ரிப்ளையும் வராதனால எல்லாம் ஃபீல் ஆயிடுறாங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவளை தேட கண்டுபிடிக்க போகிறாங்க. இந்த சைடு நம்ம உராராக்கா வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்ட்னு நினச்சிட்டு இருக்கா. அவளும் நம்ம மிதோரியாவும் லாஸ்ட்டாக நின்று பேசின இடத்துல அவன் நின்று பாஸ்ட்டை பற்றி நினச்சிட்டு இருக்கா. திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறிட்டே வருது, இந்த இடம் முன்ன மாதிரி இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறிடுச்சு, இந்த வியூ ரொம்ப அழகாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கெட்டிங் பெட்டர்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஸ்டார்ட் ஆனதுக்கு காரணம், அதாவது எங்கே முடிஞ்சது, எப்படி எங்கே தொடங்குச்சு, எப்படி முடிஞ்சுது எதுவுமே தெரியல. பட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பவே அவன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அழுக ஆரம்பிக்கிறான். ஸோ எதனால் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹிமிக்கோவை வந்து பார்த்தீங்கன்னா ஹிமிக்கோவோட பிளட் வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்குள்ள தான் அவளுக்குள்ளே தான் போயிட்டுருக்கும். சொல்லப்போனால் நம்ம ஹிமிக்கோ தான் நம்ம உராராக்காவை வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றினானே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கும். ஸோ அப்போ வந்து ஹிமிக்கோ வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பான், நீ நீ செஞ்சது தான் கரெக்டு, நீ எதுவும் எதுவும் யோசிக்காத, உன்னோட ஹீரோ வேலையை நீ தொடர்ந்து செய் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாள். பட் இருந்தாலும் நம்ம உராராக்கு ஒரு கில்ட் இருக்கும், நம்மளால தான் ஹிமிக்கோ வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கில்ட் இருக்கும். ஏன்னா கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உராராக்காவால் மூவ் கூட பண்ண முடியாது. ஏன்னா அவளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹிமிக்கோ ஸ்டாப் பண்ணிடுவான் கத்தியை வச்சு.
பட் குத்துனதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹிமிகோ வந்து பார்த்தீங்கன்னா இவ ரொம்ப நல்ல ஹீரோவாக இருக்கா, நான் பார்த்ததுல இவ தான் ரொம்ப நல்ல ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு உராராக்காவை காப்பாற்றலாம்னு சொல்லிட்டு அவளோட பிளட்டை யூஸ் பண்ணி நம்ம உராராக்காவை காப்பாற்றுவாள். ஸோ அந்த கில்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாள். ஏன்னா நான் தான் ஹிமிகோவை கொன்னுட்டேன் அப்படிங்கிற கில்ட்டில் வந்து இருப்பாள். அப்படி யோசிச்சுட்டு இருக்கப்ப இந்த சைடு நம்ம மிதோரியா வந்து பார்த்தீங்கன்னா வந்துடுவான் அவனோட பவரை யூஸ் பண்ணி. ஆமாம், நான் பவர் யூஸ் பண்ணி தான் இங்கே வந்தேன். ஏன்னா அவங்ககிட்டே கொஞ்சம் பவர் தான் இருக்கும். ஸோ அதையும் மென்ஷன் பண்ணுவான், நான் பவர் யூஸ் பண்ணிட்டு தான் வந்தேன், எனக்கு தெரியும் நீ இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு, என்னாச்சு உனக்கு அப்படின்னு நம்ம மிதோரியா கேட்க நம்ம உராராக்கா வந்து பார்த்தீங்கன்னா நீ எப்படி கண்டுபிடிச்ச, நான் தான் டெக்ஸ்ட் போட்டேனே நான் வீட்டுக்கு போகிறேன்ட்டு அப்படின்னு சொல்ல நம்ம மிதோரியா சொல்கிறான், கடைசியாக நீ நானும் இங்கே தான் மீட் பண்ணோம், இங்கே தான் கடைசியாக நீ நானும் பேசணும், ஸோ எனக்கு தெரியும் நீ இங்கே தான் இருப்பேன் அப்படின்ட்டு. நீ எப்பயுமே ஸ்டார்டிங்லேருந்து இப்படி தான் இருக்க, அதாவது ரொம்ப கைண்ட் ஹார்ட்டடாக இருப்பாள் நம்ம உராராக்கா. உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும் உராராக்கா எப்படின்னு. ஸோ அவளோட பாஸ்ட்டை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக காமிக்கிறாங்க. ரொம்ப கைண்ட் ஹார்ட்டடாக இருப்பேன். அவள் என்னென்ன சொன்னால் நம்ம டெக்குவோட பேர், நம்ம டெக்குக்கு மீனிங் வந்து பார்த்தீங்கன்னா you can do it. So இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. எல்லா சமயத்திலும் நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ண அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான் நம்ம மிதோரியா. எல்லா சமயத்திலும் நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ண, நீ தான் எனக்கு பெயில் அவுட் பண்ண, எனக்கு எப்பயுமே சப்போர்ட்டாக இருந்த, இன்னும் சொல்ல போனால் என்னோடய ஹீரோவே நீ தான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உராராக்காவை பற்றி நம்ம மிதோரியா சொல்லுவோம். ஸோ இதை சொல்ல சொல்லவே வந்து பார்த்தீங்கன்னா மிதோரியா கையை பிடிச்சிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிப்போம். நம்ம மிதோரியாவுக்கு அழுக வந்துடும், மிதோரியா சாரி உராராக்காவுக்கு அழுக வந்துடும். சொல்ல ஆரம்பிப்பான், என்னால் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹிமிகோ செத்துட்டா, இது எல்லாமே என்னோடய ஃபால்ட்டு தான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிக்கிறான். ஸோ அதுக்கு நம்ம மிதோரியா வந்து பார்த்தீங்கன்னா அவனும் வந்து பார்த்தீங்கன்னா திங்க் பண்ணிவிட்டு அப்படிலாம் எதுவும் இல்லை, அப்படிலாம் நீ நினைக்காத அப்படிங்கிற மாதிரி நம்ம உராராக்காக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட் பண்ண ட்ரை பண்ணுறான். கம்ஃபர்ட் பண்ண ட்ரை பண்ணதுக்கப்புறம் அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சொல்கிறான். ஸோ எல்லா வில்லன்ஸும் நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவேன், அதாவது ஒரே கேள்வியை தான் கேட்பேன். ஸோ இப்படி ஹீரோஸ், அதாவது ஹீரோஸான நம்ம சஃபர் பண்ணுறப்ப நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு யாரும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கா அப்படின்னு நம்ம யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்பவே தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான், நம்ம மிதோரியா வந்து எப்போல்லாம் சஃபர் ஆகணும் அப்போல்லாம் உராராக்கா இருந்தா. ஸோ இப்போ உராராக்கா எப்போல்லாம் சஃபர் ஆகிறோடோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ண வராங்க, அதாவது மிதோரியா. ஸோ இதனால தான் ஆல் ஃபார் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கான், நீங்கள் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாதை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கரடு முள்ளான பாதை, அதாவது the path you have chosen is a very thorny one அப்படிங்கிறான். ரொம்ப முள்ள முள்ளும் கல்லுமான பாதை அப்படின்னு நம்ம ஹீரோவை பற்றி காமிக்கிறான். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறமேட்டு நம்ம மிதோரியா சொல்கிறான், ஸோ எப்பயுமே நாங்கள் உங்கள் கூட இருப்போம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கப்பே அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்துடுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு நான் உனக்காக தான் வெயிட் பண்ணேன், நீ எதுக்காக என்னை விட்டுட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உராராக்காவை பற்றி சொல்கிறேன். உராக்கா என்னை மன்னிச்சிரு, நான் இனிமேல் உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறான். ஸோ அவன் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கப்போ மிதோரியா அவன் கையை பார்க்குறான். அவன் கையில் வந்து வந்து எம்பர் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருது, அந்த ஸ்மால் எம்பர் ஆஃப் பவர் வந்து கொஞ்சமாக குறைஞ்சிருது. அப்போ கச்சான் வந்து சொல்கிறான், நீ ரொம்ப வேகமாக வந்தியே, என்ன உன் பவர் என்ன குறைஞ்சிருச்சா அப்படின்னு கேட்குறான். ஸோ இது மற்ற ஸ்டூடெண்ட்ஸோட காலத்துக்கும் விழுந்துருது. எல்லாருமே என்ன குறைஞ்சிருச்சா, என்ன என்ன சொல்கிறீங்க, ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மிதோரியாவை கேட்டு என்ன எங்ககிட்ட சொல்லவே இல்லை, ஏன் எங்ககிட்ட சொல்லவே இல்லைன்னு எல்லாம் கோவப்படுறாங்க. நம்ம மிதோரியா சிரிச்சுக்கிட்டே நான் சொல்கிறேன் சொல்கிறேன் எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறேன் என்ன நடந்தது அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிக்கிறான். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ஐசாவா சாஞ்சே பார்த்துட்டு சிரிக்கிறாரு. ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட் கன்க்ளூட் ஆகுது. அண்ட் கடைசியாக சொன்ன மாதிரி நம்ம இசோகா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேர்வெல் அயோமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேர்வெல் பார்ட்டி நடக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எரிச்சான் பாடுறான். நம்ம எரிச்சானுக்கு பாடுறதுனா ரொம்ப பிடிக்கும். ஸோ எரிச்சான் பாட ஆரம்பிக்கிறான். ஸோ ஹோல் கிளாஸும் வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ அதாவது ஒரு நல்ல ஒரு ஹாப்பி எண்டிங்காக முடிக்கணும்னு சொல்லிட்டு முடிச்சிருக்காங்க. பட் இன்னும் ஒரு எபிசோட் இருக்குது. இந்த எபிசோட் இந்த இந்த சீனோட வந்து பார்த்தீங்கன்னா முடியுது. ஸோ எல்லோரும் சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் கன்க்ளூட் பண்ணிட்டாங்க. ஸ்பின்னர்கிட்ட போய் மெசேஜை சொல்லியாச்சு. ஸ்பின்னரும் புக் எழுதுறேன், சிகாராக்கியை பற்றி புக் எழுதுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். ஸோ அடுத்த ஒரு வில்லனாக ஸ்பின்னரை கன்வெர்ட் ஆகாமல் அவனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லவனாக கன்வெர்ட் ஆகியிருக்காங்க. ஸோ அது நல்லாயிருக்கு. ஓகே, ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட் முடியுது. ஸோ இந்த எபிசோட் உங்களுக்குலாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சா மறக்காம லைக் சார் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மறக்காம லைக் பண்ண மறந்துடாதுங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் my hero academy vigilantes வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்ருக்கேன். ஆல்ரெடி எபிசோட் ஒன் போட்டாச்சு. ஸோ எபிசோட் டூ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கு. ஸோ அது முடிஞ்ச உடனே நான் போட ட்ரை பண்ணுறேன். அண்ட் நீங்கள் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நான் தான் mister nobody and I'm signing off. Tata, bye.